Hello good morning friends, வாங்க நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது பன் தோசை தாங்க. இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், நைட் டின்னருக்கும் நீங்கள் செய்யலாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த பன் தோசை நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு கப் ரவைங்க. நம்ம உப்புமா கிளறோம்ல அந்த ரவா தான், வறுக்காத ரவா தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இதுக்கு ஒரு கப்பு தயிருங்க. பாருங்கள், நல்லா நைஸ் ரவையாக எடுத்துட்டேன். இதுக்கு ஒரு கப்பு தயிர். ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாதுங்க, சரியா? விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் அடித்து கலக்கி எடுத்துக்கிட்டேங்க. போட்டு இதே விஸ்கு வச்சு நல்லா கலக்கி விட்டுடுங்க. நல்லா ஊ ஒரு டென் மினிட்ஸ் ஊறணும். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றி இந்த அளவு இருக்கணுங்க கரெக்டாக. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனேங்க, ஒரு கால் டம்ளர் கம்மியாக ஊற்றி இதை இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற பொருளை ரெடி பண்ணலாங்க, சரிங்களா? இது ஊறிட்டே இருக்கட்டும். அடுத்தது நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ இதை ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த அளவு நல்லா ஊறி இருக்குங்க. பாருங்கள், கரண்டியால் எடுத்திங்கன்னா நம்ம எப்படி வச்சோம் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், ஊறி நல்லா கெட்டியாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு பச்சை மிளகாய் பழுத்துருச்சு, அதை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலை நீங்கள் எவ்வளோ வேணுமோ நறுக்கி போட்டுக்கலாம். கருவேப்பிலை அதுமாரி பொடியாக நறுக்கியாச்சுங்க. கரண்ட்டு போயிடுச்சு, அதனால் இப்படி இருக்குங்க. வந்துடும் இப்போ கரண்ட்டு. பாருங்கள், இப்போ அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் நறுக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த மாவை வந்து ரவா ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த கரண்ட் வந்துச்சுங்க. தா இப்போ வானல் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு பொரியவும் ஜீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அதோட ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்து விடுங்க. இது நல்லா பொரிஞ்சு நல்லா வறுப்பட்டதும் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. பொடியாக நறுக்கி போட்டுக்கலாங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்தளவு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டு பச்சை மிளகாயும் போட்டு நறுக்குனதை போட்டுட்டு கருவேப்பிலையும் எடுத்து போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலையை போட்டு வதக்குங்க. கொத்தமல்லி தழை நம்ம கடைசியாக போட்டுக்கலாம், இப்போ போட வேண்டாங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வதங்கும் போதே வந்து இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் வந்து டேபிள் சால்ட்டு போட்டுக்கிறேங்க. அதாவது நம்மளுக்கு தேவையான அளவு போட்டு வதக்கிடுவோம். அப்போ வந்து வெங்காயமும் சீக்கிரம் வதக்கி வந்துடும். நம்ம மாவில் போட்டுட்டு பத்தலைனா வேணால் அப்புறம் போட்டுக்கலாம், சரிங்களா? ஆனால் இது கரெக்டாக இருக்கும் நான் எடுத்துருக்கிற அளவுக்கு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் எடுத்து உதுத்து போட்டு விட்டுருங்க. கொத்தமல்லி தழை நிறைய போடுற வரைக்கும் நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இதோட வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. அப்படியே கிளறின மாதிரி சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு பெரட்டுங்க, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க.
ரொம்ப வதக்க வேண்டாம். இந்த சூட்லேயே நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டாச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து இந்த மாவில் போட்டு சேர்த்துக்கலாம். சூடாக சேர்த்த வேண்டாங்க, கொஞ்சம் ஆறட்டும். சரிங்களா? இப்போ அந்த மா இது ரவாவும் தயிரும் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அதை வந்து அந்த பவுலில் ஊற்றிக்கிறேங்க. பாருங்களேன், நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த அளவு ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் ஒரு தண்ணி கிண்ணி ஊற்ற வேண்டியது இல்லைங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, இதே போதும். இப்போ அந்த ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா, வதக்கினதெல்லாம் வெங்காயம், த கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகு ஜீரகம் இது ஜீரகம்லாம் போட்டு அதை எடுத்து இதில் போட்டுடலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு வேணும்னா போட்டுக்கலாங்க, இல்லைன்னா விட்டுறலாம். எனக்கு இந்த போட்டிருக்கிற அளவு கரெக்டாக இருக்குங்க, அதனால் எனக்கு இது போதும். இப்போ இதோடு வந்து நீங்கள் ஒரு பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கலாங்க. கட்டாயம் இந்த இதுக்கு பன் தோசைக்கு போட்டு தான் ஆகணும். பேக்கிங் சோடா இல்லாட்டி பேக்கிங் பவுட்ரு ஒரு பிஞ்ச் போடுங்க. நான் வந்து ஈனோ போடுறேங்க. ஈனோ ஃப்ரூட் சால்ட் இருக்கு இல்லைங்களா, அது போட்டுக்கிறேன். கொஞ்சம் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க ஈவனாக. பேக்கிங் சோடா இந்த ஈனோலாம் வந்து ஊற்ற தோசை ஊற்ற போகிறவங்கள தான் நம்ம போடணுங்க, முன்னாடியே போட்டு வைக்கக்கூடாது. இப்போ நான் கலக்கினதுமே ஊற்ற போகிறேங்க. பாருங்கள், ஒரு த தாளிப்பு கரண்டி தாங்க, நம்ம தோசைக்கல்லில் ஊற்ற போகிறது கிடையாது. இந்த தாளிப்பு கரண்டியில் தான் ஊற்றுறோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சுட்டதுக்கப்புறமா இந்த மாவை எடுத்து ஊற்றிக்கலாங்க. நான் ஒன்றரை கரண்டி ஊற்றுறேங்க. ஊற்றி ஒரு சின்ன மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. கட்டாயமாக தீ வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கீழே தான் இருக்கணுங்க. அப்போ தான் மே நல்லா மேலெல்லாம் மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக வருங்க. பாருங்கள், இந்த ஃபுல் ஃப்ளேம் வைக்கக்கூடாதுங்க. அப்படியே குறைச்சி இந்த மீடியம் ஃப்ளேம் கீழே வச்சுக்குங்க. வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் ஆகிடும், ரெடி ஆகிடுங்க. நல்லா இந்தமாரி இந்த தடுக்கா பேன்லேயே ஊற்றி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ மூடி எடுத்தாச்சுங்களா, நல்லா எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள் அழகாக. இதை வந்து அப்படியே ஒரே இதில் பரட்டி விட்டுறணுங்க. பரட்டி விடுங்க. பாருங்கள், மேலே நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க, உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதே போல் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த கரைச்சி வச்சுருக்க மாவை போட்டு ஊற்றி எடுக்க வேண்டியது தாங்க. பரட்டி விட்டு எடுத்திங்கன்னா சாப்பிட்டோன்னு வைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பன் தோசைங்க. பாருங்கள், எந்த அளவு வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. மறக்காமல் தீயை மட்டும் குறைச்சி தான் வைக்கணுங்க, அதிகமாக வச்சிடாதீங்க. வெந் மேலே வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். ஆனால் இப்படி குறைச்சி வைக்கும்போது தான் மேலேயும் நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும், உள் பக்கமும் நல்லா வெந்து வருங்க. பாருங்கள், திரும்பவும் அதே இதில் திரும்ப ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. ஆனால் இந்த பன் தோசையை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் கொஞ்சம் எடுக்க தான் செய்யுங்க, வேறு வழி இல்லை. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் திரும்பவும் அதேமாரி ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றிக்கிறேங்க. ஊற்றி அதே போல் மூடியை போட்டு மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் விட்டு அப்படியே மூடியை திறந்து இப்படியே மூடி வச்சுட்டு நம்ம திறந்து பார்க்கும்போது நல்லா வெந்திருக்குங்க. இதே போல் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவெல்லாம் இதேமாரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. சூப்பரான பன் தோசை ரெடி ஆகிடுங்க. இந்த பன் தோசைக்கு வந்துட்டு நம்ம சைட் டிஷ்ஷாக என்ன செய்யலான்னா தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்குங்க, கார சட்னி வெங்காய தக்காளி சட்னியும் நல்லாயிருக்கும், தக்காளி சட்னியும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி என்ன வச்சுருக்கேன்னா எங்கள் கொங்கு ஸ்பெஷல் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் தக்காளி குருமாங்க. இந்த தக்காளி குருமாவுக்கும் இந்த பன் தோசைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். போதும்னு சொல்ல மாட்டாங்க, திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். மேலே மொறு மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன்று புட்டு காமிக்கிற பாருங்களேன், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எந்த அளவு ஃபோமியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ உள்ளே சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட திகட்டாமல் சாப்பிட்லாம். இந்த பன் தோசையும் தக்காளி குருமாவும் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.